கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழக மக்களை வஞ்சிக்கும் ஸ்டாலின் அரசை கண்டிப்பதாக கோஷமிட்ட விசிக பிரமுகர். திமுகவினரும் சேர்ந்து கோஷமிட்ட நிலையில் சுதாரித்துக் கொண்டதுடன் பதறிப்போய் மைக்கை பறித்ததால் சலசலப்பு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம்,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம், ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, நியாயந்தானா, நியாயந்தானா? தமிழக மக்களை வஞ்சிப்பது ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்,
மோடிக்கு வால் பிடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
கொண்ட அனைத்து 3 நாள் பணியாளர்களுக்கும் குளித்தலை ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நன்றி, நன்றி. அனைத்து பணித்துறை கூட்டத்துக்கும் ரொம்ப நன்றி.
சொல்லக்கூடாது.